அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். மனிதனாக பிறந்த அனைவருக்குமே தலைவலிங்கிறது இயல்பாக வரக்கூடிய ஒன்றுதான். உடல்நிலை சரியில்லாத போதும் மன அழுத்தம் அதிகமாக இருந்தாலும் இந்த தலைவலி பிரச்சனை ஏற்படுது. தொடர்ந்து தொலைக்காட்சி, அலைபேசி, கணினியை அதிகமாக பார்த்து கொண்டே இருப்பதாலும் தலைவலி பிரச்சனை வருகிறது. இதை எப்படி இயற்கை முறையிலேயே சரிப்படுத்துவது? வாங்க தெரிஞ்சுக்கலாம். வெற்றிலையை எடுத்து சாறு எடுத்துக்கங்க. அதில் கற்பூரம் போட்டு நன்றாக குழைத்து நெற்றியில பூசுங்க. தலைவலி உடனே சரியாயிடும். சிறிது கிராம்பை எடுத்து தண்ணீரில் போட்டு ஊற வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரம் கழித்து மை போன்று அரைத்து நெற்றியில பூசுங்க. தலைவலி குணமாயிடும். புதினா இலைய நல்லா இடிச்சு சாறு எடுத்து நெற்றியில பூசுங்க. தலைவலி சரியாயிடும். டீ அல்லது காஃபியுடன் சிறிதளவு எலுமிச்சை சாறு கலந்து குடித்து பாருங்க. தலைவலி உடனே சரியாயிடும். தலைவலி ரொம்ப அதிகமாக இருந்தாலும் அடிக்கடி தலைவலியால் அவஸ்தைப்பட்டாலும் என்ன செய்றீங்கன்னா, தினமும் காலை உணவு சாப்பிட்றதுக்கு முன்னாடி 2 டேபிள் ஸ்பூன் தேனை மிதமான சுடு தண்ணியில் கலந்து குடித்து வாங்க. உங்கள் தலைவலி குணமாயிடும். தினமும் ஒரு கப் தண்ணீரில் 4 துளசி இலையை போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு ஸ்பூன் தேன் கலந்து குடித்து வாங்க. உங்களுக்கு அடிக்கடி தலைவலி பிரச்சனை வருதுன்னா இந்த மாதிரி செய்தீங்கன்னா சீக்கிரமே சரியாயிடும். லவங்கம் பட்டையை கொஞ்சம் தண்ணீரில் ஊற வச்சு அதை நல்லா அரைச்சி நெற்றியில் பற்று போடுங்க. உங்கள் தீராத தலைவலி குணமாயிடும். உங்களுடைய தீராத தலைவலி நீங்க இஞ்சி சாறையும் எலுமிச்சை சாறையும் சம அளவு எடுத்து நன்றாக கலந்து குடித்து வாங்க. உங்களுடைய தீராத தலைவலி குணமாயிடும். நீங்கள் தலைவலி பிரச்சனையால் அவஸ்தைப்படும் போது இந்த இயற்கை முறையில் ஏதாவது ஒரு முறையை பயன்படுத்தி பாருங்க. நிச்சயமா உங்க தலைவலி பிரச்சனை சரியாயிடும். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.